bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். bakthi glitz பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, ஜோதிடம் சார்ந்து எத்தனையோ விஷயங்கள் உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் பேசி வருகிறேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகமும் தன்னுடைய பெயர்ச்சிக்கு நீண்ட காலத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட சனியை பகவானை பொறுத்த வரைக்கும் 2.5 வருட காலம் எடுத்துக்கொள்கின்றால் நம்முடைய கர்மாவுக்கேற்று பலனை அவர் பகுத்து வகுத்து தருகின்றார். ஒரு மனிதனை உயர்த்தி பார்ப்பதிலும் அவன் செய்கின்ற கர்மாவின் பலனுக்கேற்று அவன் இல்லாமலே செய்து விடுவதும் சனியினுடைய இயல்புதானே. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பயப்படுவதற்கோ அச்சப்படுவதற்கோ தேவையில்லை. உடல் ரீதியாக மன ரீதியாக பிறருக்கு தீங்கு இழைக்காமல் இருந்தாலே போதும். முதல்ல பிறருக்கு தீங்கு இழைக்கிறோமோ இல்லையோ, நம்ம உடலுக்கும் மனசுக்கு தீங்கு இல்லாமல் பார்த்துக்கணும். அந்த வகையில் சனி பகவானுடைய பயிற்சியை பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் முத்ரா 2, 3, 4, அஸ்தம் சித்திரை. அவர் சனி பகவானுடைய நடைமுறையிலேன்னு பார்த்தீங்கன்னா கன்னியை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடம்னு சொல்லுவாங்க. அதாவது ரண ருண ஸ்தானம்னு சொல்லுவாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் ரோக சனியான ஒரு காலகட்டம், பாதிப்பு குறைவு தான் இருந்தாலும் கூட யோகமான காலம்னு சொன்னாலும் கூட கன்னிராசிக்காரரை பொறுத்தவரை எந்த யோகத்தையும் முழுமையாக அடைய முடியவில்லை. ஒரு ஏக்கமும் தாக்கமும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. நல்ல வாழ்வு, நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல குடும்பம், நல்ல தொழில், பேரு புகழ்ந்தாலும் அதில் ஏதோ ஒரு குறைபாடு, மனவேதனை இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் தான் சனி பகவான் வக்ரகதியாகின்றார். சனி வக்ர பயிற்சி என்று சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு. என்னை பொறுத்த வரைக்கும் சனி வக்ர பயிற்சி ஒரு கிரகத்தை பொறுத்த வரைக்கும் ராகு கேது ரெண்டுமே வக்ர நிலையில் தான் இயங்கி கொண்டிருக்கின்றார்கள். சூரியன் சந்திரனுக்கு வக்ர பயிற்சி கிடையாது, வக்ரமாவதில்லை. மற்ற கிரகங்கள் வக்ர பயிற்சி அடைகின்றன. காரணம், இந்த கிரகங்கள் பலம் வாய்ந்தவை. நாளும் கோளும் நம்மை நகர்த்துவது போல யார் நகர்த்துகின்றார்கள்? நமக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, ஆனாலும் நம் வாழ்வு இதை சார்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அந்த வகையில் கன்னிராசியை பொறுத்தவரைக்கும் இந்த சனி வக்ர பயிற்சி. பொதுவாக வக்ரம்னா என்ன? தன் நிலையிலிருந்து மாறுதல், ஒரு நிலையிலிருந்து கொஞ்சம் அசைத்து நிற்கிறது வக்ரகதி. இப்போ குதமாக வக்ரமான ஒரு பார்த்தீங்கன்னா நல்ல மனம், அந்த மனசை எப்படி சொல்றாங்க? வக்ர புத்தின்னு சொல்றாங்க இல்லையா? நல்ல உடம்பு அது வக்ரம்னு சொல்றாங்க. கோணலாக தன் நிலைக்கு மாறி இருக்கிறதெல்லாம் சொல்றாங்க இல்லையா? அந்த வகையில பார்க்கும் பொழுது தன் நிலையிலிருந்து மாறுதல், சிலதை தன் பின்னோக்கி நகர்தல் என்று கூட சொல்வார்கள். பின்னோக்கி நகர்துதல் என்று சொல்வதை விட தன் நிலை மாறுதல் என்றே நான் சொல்வேன். அப்படி பார்க்கும் பொழுது ஒரு நல்ல மாற்றத்தை தருமா கன்னிராசிக்குன்னா ஜூன் மாதம் 29ஆம் தேதி 29/6/2024 முதல் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி 15/11/2024 வரை 140 நாட்கள் சனி பகவானுடைய வக்ரகதி தன்னுடைய வக்ர நிலையில இருக்கிறார். அப்ப கன்னிராசிக்கு எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை தரப்போகின்றார்? அதான் பார்த்தீங்கன்னா பூராட்டாதி, இந்த பூராட்டாதி 4ஆம் பாதத்தை சஞ்சரிக்கும் சனி வக்ரமாகி சதய நட்சத்திரம் வரை சஞ்சாரம் செய்ய போகின்றார். பொதுவாக நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும், ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்கிறேன். இந்த வக்ரகதியில் வக்ரகதினா என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் பிதுர்காரகன், ஆத்மகாரகன் என்றெல்லாம் சொல்லக்கூடியவன் சூரியன் தான். என்னை பொறுத்தவரைக்கும் மனித வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய மாற்றத்திற்கும் தாக்கத்திற்கும் சிந்துகின்ற கண்ணீருக்கும் அவமானத்திற்கும் சாபம் என்று சொல்லுவேன். பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், பிதுர்களால் வரக்கூடிய சாபபாவங்கள் தான் நம் வாழ்வை அசைத்து போட்டு விடுகின்றன. அந்த வகையில் அந்த பிதுர்காரகன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் தான் நிற்கும் இடத்தில் இருந்து 5, 6, 7, 8, 9 இடங்களில் கோச்சாரத்தில் சனி இருக்கும்பொழுது அந்த காலகட்டத்தில் தான் சனி வக்ரம் என்று சொல்வார்கள். அது எவ்வாறு இருக்கும் கன்னிராசிக்கு என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம். கன்னிராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளை, நான் சொன்னேன் அல்லவா, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடம் ரண ருண ஸ்தானம்னு சொல்வார்கள். அது மட்டும் கிடையாது, ரோக சனியாக பலன் தந்தார் என்று சொன்னேன். குறிப்பாக பாதிப்புகள் குறைவாக இருந்தாலும் கூட ஏன் நமக்கு பாதிப்பு வரணும், அந்த பாதிப்பு ஏன் குறையணும், நிம்மதியாக வாழணும்ல. பாதிப்பு மனைவியால் வந்தால் என்ன, கணவனால் வந்தாலும் ஏன் கணவன் மனைவிக்குள்ள அந்த பாதிப்பு வரணும்? நல்ல நடந்த தொழிலில் ஏன் பாதிப்பு வரணும்? அந்த பாதிப்பு குறைவு, என்னை பொறுத்தவரை பாதிப்பே இல்லாத வாழ்க்கை, அது உடலாக இருந்தாலும் மன இல்லாமல் அப்படி ஒரு நிலை வர வேண்டுமானால் ஒரு அருமையான சந்தர்ப்பம் ஒரு 140 நாட்கள் கன்னிராசிக்கு. காரணம் என்னன்னா, என்னுடைய ஜோதிட அனுபவத்தில் இந்த வக்ரம், இந்த கிரகங்கள் வக்ரமாவது சிறப்பு. வெறும் சனி வக்ர பெயர்ச்சியை பற்றியோ சனியினுடைய இருப்பை பற்றியெல்லாம் Chozhi Prasanam சொல்லாது, மற்ற கிரகங்களுடைய இருப்பு அதுவும் தானே காரணம். இந்த பூமியில வாழ்றோம்னா மூச்சு காற்று மட்டுமா நமக்கு? இடம் பூமி வேணும் இல்லையா, நெருப்பு வேணும் இல்லையா, ஆகாயம் வேணும் இல்லையா, தண்ணி வேணும் இல்லையா, அந்த உடல் இயங்குவதற்கான சாத்தியக்கூறுகள். அந்த வகையில தான் நவகிரகங்கள். குறிப்பா இழுவழியாக இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு ஏற்படக்கூடும் இந்த சனி வக்ர பெயர்ச்சியில. வம்பு வழக்குகள், தேவையில்லாத வம்பு வழக்குகள்ல இருந்து ஒரு சாதகமான ஒரு நல்ல தீர்ப்பு வரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் தந்தை வழியில இருந்து வந்த வம்பு வழக்குகளும் பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளும் தீர்வதற்கான ஒரு நிலை. அப்பா பிள்ளைக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடு படிப்படியாக குறையும். தந்தை வழியில் இருந்து வந்த சாபபாவங்கள் நீங்குவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே நேரத்தில் குலதெய்வம் தெரியாதவர்களுக்கும் குலதெய்வம் தெரிந்து கொள்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம். குலதெய்வத்தின் மீது ஒரு ஈடுபாடு, குலதெய்வம் நம் மீது நம்மை நெருங்கி வருவதற்கான அன்பையும் அருளையும் வழங்குவதற்கான ஒரு நல்ல சாத்தியக்கூறு இந்த சனி வக்ர பெயர்ச்சி. குறிப்பாக சொல்லப்போனால் புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். இது ஒன்று போதும். நீங்கள் எடுக்கின்ற முயற்சி திருமணம் சார்ந்தோ சுபகாரியங்களாக இருந்தாலும் சரி, தொழிலை சார்ந்ததாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் ஒரு நல்ல முயற்சி எடுப்பீர்களானால் அது நற்பலனை தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலம். மலை போல பிரச்சனைகள் வந்தாலும் கூட அது பனி போல விலகி போகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். போதாத நிம்மதி குலைந்து நிம்மதி இல்லாத ஒரு வாழ்வு, யோக காலமாக இருந்தாலும் கூட அந்த யோகத்தை முழுமையாக அனுமதிக்க முடியாத ஒரு காலத்தில் இருந்தீர்கள் அல்லவா? கவலைப்பட வேண்டாம். நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடியது இந்த சனி வக்ரம். இந்த கன்னி ராசிக்கு ஜீவன காரணங்கள் சனி சுப பலம் பெற்றிருப்பதனால வருமானத்திற்கெல்லாம் குறைவு இல்லை. நல்ல தொழில், மனதுக்கு ஏற்ற ஒரு தொழில், அந்த தொழில் சார்ந்து இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து வம்பு வழக்குகள் தீர்கின்ற அருமையான சந்தர்ப்பம். குறிப்பாக சொல்ல போனால் ரணம் ருணம் என்று சொல்லக்கூடிய, ரணம் என்றால் நோய், ருணம் என்றால் கடன். அது ஒரு மனிதனுக்கு இது ரெண்டுமே வரக்கூடாதுங்க. நீண்ட நாள் வருத்திய நோய் உங்களாக இருந்தாலும் சரி, உங்கள் பெற்றோராக இருந்தாலும் சரி, பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, இனம் புரியாத அந்த நோயிலிருந்து விடுதலை பெறக்கூடிய சந்தர்ப்பம், வாங்கிய கடனை அடைப்பதற்கான சந்தர்ப்பம் இந்த காலகட்டத்தில் அமையும். அதே நேரம் தீராத பழிபாவங்களும் அவமானங்களும் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. பேசுகிற பேச்சு தேவையில்லாமல் அடுத்தவங்க விஷயத்துல மூக்கை நுழைப்பதோ பிறர் விஷயங்களை தலையிடுவதோ இல்லாமல் இருப்பது சிறப்பு. தான் உண்டு தன் வேலை உண்டு இருப்பதனால பெரிய பிரச்சனைகள் வராமல் தடுத்து கொள்ளலாம். அதே நேரம் அந்யோன்யமும் அன்பும், கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம், குடும்பத்துல ஒற்றுமையும் அந்யோன்யமும் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். சிலரெல்லாம் குடும்பத்தை விட்டு பிரிந்து ஏதோ சூழ்நிலையின் காரணமாக தவித்துத்தான் போயிருப்பார்கள். குடும்பத்தோடு ஒரு அந்யோன்யம் ஏற்பட்டு குடும்பத்தில் ஒன்று சேர்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை. படித்து வேலை இல்லாமல் இருப்பதோடு நம்ம கல்விக்கு ஏற்ற ஒரு வேலை கிடைக்கவில்லை என்று கலங்கியவர்களுக்கு கூட ஒரு நல்ல வேலை வாய்ப்புகள் அமைவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். நீண்ட நாள் ஒரு வேலை செய்வதற்கோ ஒரு வேலையை முடிப்பதற்கோ படாத பாடுபட்ட ஒரு நிலை மாறி எளிதாக அந்த வேலை முடிந்து நிம்மதியை தரும். மதில் மேல் பூனையாக இருந்த ஒருவனுடைய மனசு தெளிவான முடிவை எடுக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை செவ்வாய் உங்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சி காலத்தில் அமைத்து தருவார். ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் சுப பலம் பெற்றிருப்பதனால நல்ல ஒரு முயற்சி, எதுலேயுமே ஒரு முயற்சி, உயர்ந்த நிலை, உன்னதமான ஒரு நிலை, பேரும் புகழும் பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமையும். அது மட்டும் கிடையாதுங்க, புதிய முயற்சிகளுக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். ஒரு முயற்சி பண்றீங்க, கடுமையா போராடுறீங்க, இறுதியில வேதனையைத்தான் சந்தித்தீர். கவலைப்படாதீங்க. இனி எடுக்கின்ற காலங்களை வெற்றியும் அந்த முயற்சி நல்ல முறையில் நடப்புகிற சூழ்நிலையை இந்த சனி வக்ர பயிற்சியில சனி பகவானே தரப்போகிறார். பழைய கடன்கள் இருப்பின் அவற்றை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். சுப நிகழ்வுகள் குடும்பத்தில் இல்லையே என்று கலங்கியவர்கள் கூட குடும்பத்தில் ஒரு நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் ஏற்படும். குறிப்பாக சொல்லப்போனால் குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அது சரியாகிவிடும். அது சரியாகுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை களத்திரகாரகன் சுக்கிரன் அமைத்து தருவார். உடல்நிலையில மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. சுவரை வைத்தே சித்திரம் வரைய வேண்டும் என்பதில் உடல்நிலையில கவனமாக இருப்பீர்களானால் மிகப்பெரிய நிம்மதி தரும். சகோதர சகோதரிகள் மத்தியில கருத்து வேறுபாடுகள் வந்து தீரும். நான் திரும்பவும் சொல்கின்றேன், கவனமாக இருங்க. களங்கம் ஏற்படுவதற்கும் தீராத பழி ஏற்படுவதற்கும் சூழ்நிலை இருப்பதனால பேசும்போது நிதானமா இருங்க. எதுலேயும் ஒரு எச்சரிக்கை இருங்க. ஒரு தொழிலா இருக்கட்டும், வாழ்க்கையா இருக்கட்டும், எதை தேர்ந்தெடுத்தாலும் கவனமா இருங்க. திரும்பவும் ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். சனி வக்ர பயிற்சியில அதிக நற்பலனை பெற்றாலும் கூட சில சறுக்கல்களும் தடுமாற்றங்களும் வரப்போகின்றது. அதுக்கு காரணம் என்னன்னா கர்மாவா இருக்கலாம். அதனாலதான் சொல்றேன், தவறான மனிதனுடைய பழக்க வழக்கங்கள் இருந்தாலோ தவறான மனிதனுடைய தொடர்பு இருந்தாலோ அதை விட்டு விடுங்கள். அவ்வாறு செய்வீர்களானால் மன ரீதியா உடல் ரீதியா நீங்க சரியாக அமைந்து விட்டாலே போதும். இந்த 140 நாட்கள் உங்க வாழ்க்கையில வெற்றி தான், ஒரு நிம்மதி தான், சந்தோஷம். அதே நேரத்துல மன ரீதியா வரக்கூடிய பயத்தை நீக்குவதற்கான ஒரு மருந்தை சொல்கின்றேன். இந்த 140 நாட்கள்ல இந்த சனி வக்ர பயிற்சி காலத்துல தடைகள் நீங்கி நிம்மதி பெறுவதற்கும், இழந்ததை திரும்ப பெறுவதற்கும், குடும்பத்தில் ஒரு நிம்மதியான வாழ்வு வாழ்வதற்கும் இந்த 140 நாட்களில் வரக்கூடிய அஷ்டமி, அது தேய்பிறை அஷ்டமியா இருந்தாலும் சரி, வளர்பிறை அஷ்டமியா இருந்தாலும் சரி, அருகில் உள்ள பைரவருடைய ஆலயம் சென்று பைரவருக்கு ஒரு பூசணிக்காய் வாங்கி அதை ரெண்டாக வெட்டி நடுவில் நெய்யோ நல்லெண்ணெய்யோ ஊற்றி தீபம் ஏற்றி மனசு உருகி நம்பிக்கையோடு நீங்கள் பைரவர் வழிபாடு செய்யலாம். அதை விட ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருத்தணி நமக்கெல்லாம் தெரியும், அறுபடை வீட்டில் ஒன்று. அந்த திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், அந்த ஆலயம் சென்று சனீஸ்வரர் பகவானுக்கு அங்கு கொடுக்கப்படும் நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் செய்து, அந்த ஆலயத்தினுடைய சிறப்பு என்னன்னா, ஒரு 20 அடி ஆழத்துல பாதாள பைரவராக, பைரவராக மட்டும் இல்லைங்க, காலச்சக்கரத்தை தன் கையிலே வைத்திருக்கின்றன ஒரு கால பைரவராக, காலச்சக்கரம் கையிலே கொண்ட கால பைரவராக அங்கு நின்ற திருக்கோலத்தில் அருகே பைரவியாகிய பிரத்யேகராவுடன் நின்று கொண்டிருக்கின்றார். அவருக்கு உங்க கையினால ஒரு எலுமிச்சம்பழம் மாலை சாத்தி மனமுருக பிரார்த்தனை செய்வீர்கள். ஆனால் பாதிப்புகள் குறைவதோடு மட்டுமல்ல, பாதிப்புகளே இல்லாத ஒரு நிலையும் யோகமான ஒரு காலத்தையும் இந்த சனி வக்ர பயிற்சி காலத்துல இந்த 140 நாட்களுக்கு உங்களுக்கு தருவார். கடந்த காலத்தின் கசப்புகளை எல்லாம் மறந்து கடந்த கால அனுபவங்களை ஒரு பாடகமாக கொண்டு எதிர்காலத்துல பயமற்று நிம்மதியான வாழ்வு வாழ்வதற்கு ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த சனி வக்ர பயிற்சி கன்னிராசிக்கு.